Please subscribe to my YouTube channel.
Thillai அம்பலத்தை ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்தியதாஸ் கபிலன். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு திருப்பங்கள் தரும் திசாநாதன். எல்லாருக்கும் ராசி தெரியும், நட்சத்திரம் தெரியும். அது யார் சார் திசாநாதன், அவருக்கு நமக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ராசி, ராசிக்கு அதிபதி, நட்சத்திரம், நட்சத்திரத்துக்கு அதிபதி, லக்னம், லக்னத்துக்கு அதிபதி, இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளை வாழ்க்கை ஆயுள் காலம் ஃபுல்லாகவே வந்து வழி நடத்துறது நம்மளுடைய தசாநாதன் தான். எல்லாருக்கும் தெரியும், நம்ம பிறந்த நட்சத்திரம் தான், நட்சத்திரத்தில் நின்றது தான் சந்திரன் நிற்பார். அதுதான் நம்ம ராசி. சந்திரன் நின்ற இடம் ராசி. அன்றைக்கி நம்ம எந்த நட்சத்திரத்தில் பிறந்தோமோ அதுதான் வந்து சந்திரன் நின்ற இடம். அங்கே தான் சந்திரன் போடுவோம். அதுதான் நம்மளுடைய ராசி. லக்னம்ன்றது வந்து சூரியனை பேஸ் பண்ணி, சூரியன் நம்ம பிறக்கும்போது சூரியனுடைய அந்த ஒளிவட்டம், நம்மளுடைய அந்த புள்ளி, நம்ம பிறந்ததுக்கான அந்த காலை சூரிய உதயத்திலேருந்து கணக்கு பண்ணும்போது அதனுடைய புள்ளி, அந்த புள்ளி தான் வந்து நம்ம பிறந்த இடம். அதுதான் வந்து லக்ன புள்ளி. அதுதான் வந்து பூமின்னு நம்ம சொல்லுவோம் வந்துட்டு. அதுதான் நம்ம லக்னம் முதல் 12 வீடுகள் அப்படி தான் கணக்கு. அது வந்து ஒரு போர்ஷன். இந்த ஜோதிடத்தில் வந்து நிறைய பிரிவுகள் இருக்குது. எல்லா பிரிவுகளையும் வந்து நம்ம ஒன்று ஒன்றா போனோம்னா ஒன்று ஒன்று ஒரு கடல், ஒரு மிகப்பெரிய ஒரு தேடல் நம்மளுக்கு இருக்கும். அதை வந்து அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சிக்கிறது கஷ்டம். நமக்கு கொஞ்சம் எளிமையாக புரிஞ்சிக்கிற மாதிரியான சில விஷயங்கள் மட்டும் நம்ம பார்த்துட்டு வரோம். இதில் வந்து உங்களுக்கு எளிமையாக சில விஷயங்களை புரிய வைக்கிறதுக்கான பதிவு தான் இது வந்து திருப்பங்கள் தரும் திசாநாதன். திசாநாதர்னா யார்? நம்ம என்ன நட்சத்திரத்தில் பிறந்தோமோ அந்த நட்சத்திரத்துடைய அதிபதி. உதாரணத்துக்கு இப்போ அவிட்ட நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு அவிட்ட நட்சத்திரத்துக்கான அதிபதி செவ்வாய். நம்ம பிறக்கும்போது நம்ம பிறந்த காலத்தில் வந்து இந்த செவ்வாய் திசை தான் நமக்கு ஆரம்பிக்கும். நம்ம என்ன நட்சத்திரத்தில் பிறந்தோமோ அந்த அதனுடைய அதிபதி தான் நம்முடைய முதல் தசாநாதன், தசா புக்தி நடக்கும். 27 நட்சத்திரத்துக்கும் 27 நாதர்கள் இருக்காங்க, நட்சத்திர நாதர்கள். ஸோ அவங்களுடைய அந்த திசை தான் வந்து நமக்கு ஆரம்ப திசை. அதில் எங்கள் ஜாதக நோட்லேயும் அவங்க எழுதியிருப்பாங்க, அன்னையின் கர்ப்பசெல் போக மீதி இருப்பு பலன் தரக்கூடிய இருப்புன்னு சொல்லிட்டு ஒரு வருஷம், மாதம், நாள் அப்படி போட்டிருப்பாங்க. அதில் தான் நம்மளுடைய வாழ்க்கை ஆரம்பிக்குது. அந்த தசாநாதன் தான் நம்ம வந்து வழி நடத்துகிறாங்க. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த ஆரம்ப திசையிலேருந்து நம்ம ஒவ்வொரு திசையாக வரும். திசை எப்படி கணக்கு பண்ணுறாங்கன்னா, நம்முடைய சராசரி ஆயுள் காலமாக 120 வருஷம் வச்சுருக்காங்க. அந்த 120 வருஷத்தை வந்து 9 ராசிகளுக்கு 9 கிரகங்களுக்கும் பங்கிட்டு கொடுத்துருக்காங்க. அதனுடைய அடிப்படையில் தான் வரிசை பிரகாரம் தான் நம்முடைய தசைகள் வந்து நம்முடைய வாழ்நாட்கள் தான் வரும். ஆரம்ப தசையிலேருந்து கணக்கு பண்ணி அதை அப்படியே வந்து கிளாக் வைஸ் வரும். இப்போ நம்ம வந்து அஸ்வினி முதல் ரேவதி வரை அப்படின்ற நம்மளுடைய 27 நட்சத்திர குடும்பங்கள் இருக்கு இல்லையா, மேஷம் முதல் மீனம் வரை. அதில் வந்து இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் வந்து 3 3 நட்சத்திரம், அதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ அஸ்வினின்றது வந்து கேது நட்சத்திர, கேதுனுடைய திசையில் ஆரம்பிக்கும் நட்சத்திர. அஸ்வினி நட்சத்திரத்துடைய அதிபதி கேது பகவான். அவருடைய நட்சத்திர பிரகாரம் தான் வந்து அந்த திசை தான் வந்து நம்மளுக்கு ஆரம்ப திசையாக இருக்கும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தாங்க. அந்த மாதிரி நம்ம எந்த நட்சத்திரத்தில் பிறந்தோமோ அதுதான் வந்து நம்முடைய திசை ஆரம்பம் அப்படிதான். இப்போ வந்து கேது திசை சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், அதோட வந்து இந்த 9 கிரகங்கள் முடியும். இந்த 9 கிரகங்களுடைய ஆண்டுகள் தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. அது மொத்தத்தையும் கூட்டினா 120 ஆண்டுகள் வரும். வந்து நம்மளுக்கு வந்து அதிகப்படியான ஆண்டுகள் நமக்கு தசை நடக்கிறது வந்து சுக்கிரன், குறைஞ்ச ஆண்டுகள் தசை நடக்கிறது சூரியன். சூரியன் தசை 6 வருஷம், சுக்கிர தசை 20 வருஷம், கேது தசை 7 வருஷம், கேதுக்கு அப்புறமா சுக்கிர தசை 20 வருஷம், சுக்கிரனுக்கு அப்புறம் சூரியன் 6 வருஷம், சந்திரன் 10 வருஷம், செவ்வாய் 7 வருஷம், ராகு 18 வருஷம், குரு 16 வருஷம், சனி 19 வருஷம், புதன் 17 வருஷம், அப்படி அந்த கேது ரொட்டேஷன் வரும். இப்படி தான் வந்து நம்முடைய ஆர்டர். இது கிளாக் வைஸ் இந்த கிரக சுழற்சியில் தான் நமக்கு வந்து தசா புக்திகள் நடந்து வரும். ஸோ நம்ம பிறந்ததுலேருந்து உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து சனி தசையில் பிறந்தோம்னா நமக்கு அடுத்தது புதன் தசை வரும். சனி தசை எத்தனை வருஷம், நாள், எத்தனை வருஷம், மாதம், நாள், அதை கணக்கு பண்ணிட்டு அது போக மீதி அதுக்கு அடுத்த தசை வந்து சனி தசைக்கு அப்புறமா புதன் தசை, புதன் தசைக்கு அப்புறமா கேது தசை, கேதுக்கு அப்புறமா சுக்கிர தசை, இப்படி வந்து ரொட்டேஷனாக வரும். ஸோ நம்மளுடைய இந்த ஆரம்ப திசையிலேருந்து நம்ம பார்க்கும்போது வந்து அது முடிஞ்சு நம்மளுடைய குழந்தை பருவத்திலேருந்து நம்ம ஆயுள் முடியிற வரைக்கும் எல்லாருக்குமே வந்து அந்த 9 கிரகங்களுடைய திசைகளும் வராது. அது வந்தோம்னா 120 வருஷம் நம்ம ஆண்ட மாதிரி கணக்கு வந்துடும், வாழ்ந்த மாதிரி கணக்கு வந்துடும். இந்த காலத்தில் சராசரி வயதே வந்து 70லேருந்து 80 தான். ஒரு சிலர் வந்து அக்கேஷ்னலாக வந்து 90 வயசு 100 வயசு வரைக்கும் ரீச் ஆகுறாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் விட்டுருவோம். இந்த ஆர்டர் பிரகாரம் தான் நமக்கு வரும். இந்த தசா நான் அப்படி வரும்போது வந்து நம்மளுடைய லக்னம் எதுவாக இருந்தாலும், நம்மளுடைய குணங்கள் எப்படியா இருந்தாலும், நம்மளுடைய நட்சத்திரம் எப்படி இருந்தாலும், நம்மளுடைய ராசி எப்படி இருந்தாலும், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்மளை ஆள்பவர்கள் அந்த ராசிநாதன்கள் தான். ராசிநாதன் அவருக்கு கீழே 9 கிரகங்களும் புத்திநாதனாக வருவாங்க. அந்த புத்திநாதனுக்கு ஒவ்வொரு புத்திக்குள்ளவும் 9 அந்தாரங்கள் வரும். ஸோ ராசி, தசா, புக்தி, அந்தாரம், இந்த 3 தான் வந்து கணக்கு. நம்மளுடைய ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வாரத்துடைய துல்லியமான கணக்குகளையுமே நம்ம வந்து அதை வந்து கணக்கு பண்ண முடியும் நம்முடைய வாழ்க்கை சக்கரத்தை. ஸோ ஒவ்வொரு காலகட்டத்தையும் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணுறது ராசிநாதர்கள் தான். ஒரு அரசாங்கம் இருக்கு, அரசாங்கம் நிலையானது, ஆட்சியாளர்கள் மாறிக்கொண்டே இருப்பாங்க இல்லையா? ஒரு காலத்துல வந்து திமுக ஆட்சி, அதுக்கு முன்னே அதிமுக ஆட்சி, இப்படி வந்து ஒரு காலத்துல காங்கிரஸ் ஆட்சி, அப்புறமா ஐக்கிய ஜனதா தளம், அதுக்கப்புறமா வந்து இப்போ பிஜேபி, இப்படி வந்து ரொட்டேஷனாக மாறி மாறி வருது. யார் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு அரசாள்பவர்களும் ஒவ்வொருத்தர் இருப்பாங்க. ஆனால் ஆட்சி ஒன்று தான். அந்த மாதிரி தான் வந்து லக்னம் ஒன்று தான், ராசி ஒன்று தான். ஒவ்வொரு காலகட்டத்தையுமே வந்து அந்த வருஷங்கள் வந்து ராசிநாதன் தான் வந்து ஆக்குபை பண்ணுறாங்க. ஸோ அந்த ராசிநாதன் என்ன டிசைட் பண்ணுறாரோ அதுதான் நமக்கு நடக்கும். நமக்கு வந்து ராஜயோகங்கள் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நூற்றுக்கணக்கான ராஜயோகங்கள் இருக்குது. உங்களுக்கே தெரியும், கஜ கேசரி யோகம், மகாலட்சுமி யோகம், அம்ச யோகம், பத்திர யோகம், சிவராஜ யோகம், அது மாதிரி வந்து ரொம்ப அற்புதமான யோகங்கள்லாம் இருக்குது. நீசபங்க ராஜயோகம். இந்த ராஜயோகங்கள்லாம் வந்து அந்தந்த தசா அந்த எந்த கிரகத்தால் நமக்கு அந்த ராஜயோகம் வருதோ அதனுடைய தசா புக்திகள் நமக்கு வரும்போது தான் வந்து அந்த ராஜயோகம் நமக்கு நடக்கும், பலிக்கும். ஸோ அந்த வகையில் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே நம்ம வாழ்க்கையை தீர்மானம் பண்ணுறது ராசிநாதன் தான். அந்தந்த வருஷத்துக்கு அந்தந்த ராசிநாதனை தான் வணங்கணும். அந்த ராசிநாதன் கோச்சார ரீதியாக நமக்கு எங்கே இருக்கிறாரோ அது பிரகாரம் வந்து நம்மளுடைய டே டு டே வாழ்க்கை சூழல்கள் நடக்கும். ஸோ நம்ம வந்து லக்ன ரீதியாக ஒருத்தருக்கு போய் பரிகாரம் பண்ணுறது, நட்சத்திர ரீதியாக போய் ஒருத்தருக்கு பரிகாரம் பண்ணுறது, அதை வச்சு நம்ம ராசி பலன் பார்க்கறது, இது எல்லாமே வந்து ஒரு 30% ஒரு பலன்கள் தான் நமக்கு கிடைக்கும். முழு முதலாக வந்து நமக்கு 100% பலன்கள் நமக்கு வாழ்க்கையில் நாளைக்கு என்ன நடக்கும், எப்படியான விஷயங்கள் நமக்கு வாழ்க்கையில் இப்படியே போயிடுமா, வறுமையாகவே இருப்போமா, திருப்பங்கள் நடக்குமா, திடீர்னு போவான் ஒருத்தன் வந்து திடீர்னு ஒருத்தருக்கு பிராமியா போவான், திடீர்னு அவனுக்கு வந்து ஒரு கோடீஸ்வர யோகம் வந்துடும், திடீர்னு வந்து ரொம்ப கோடீஸ்வரனா இருப்பான், ஆயில் முடிஞ்சு போயிடும், இல்லைனாக்கா திடீர்னு ஏதாவது ஒரு பொருளாதார நஷ்டம் வந்துடும், நல்லா சந்தோஷமா வாகனத்தை ஓட்டி போயிட்டு இருப்பான், திடீர்னு ஒரு விபத்து நடக்கும், உயிர் போயிடும், இல்லை கை கால் அங்க ஈனங்கள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான அதிரடி திருப்பங்கள் நல்லதோ கெட்டதோ இது எல்லாத்துக்குமே வந்து காரகன் அந்த தசாநாதன் தான். அதனால நமக்கு எந்த கிரகத்தினுடைய தசை நடக்குது அப்படின்றத நம்ம ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம அவங்கவுங்களுடைய ஆஸ்தான ஜோதிடர்கிட்ட போய் தெரிஞ்சுக்க, அந்த தசாநாதனுக்கான வழிபாடுகள் பண்ணுங்க. அந்த தசாநாதன் தான் நம்மளுடைய ஆட்சி. நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னா நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரப்போகுது, நமக்கு பிரச்சனை வரப்போகுது, கஷ்டங்கள் வரப்போகுதுன்னா அதை முன்கூட்டியே அறிஞ்சிக்கிறதுக்கு அந்த தசாநாதன் யார், அந்த தசாநாதன் நமக்கு நல்லவனா கெட்டவனா அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கான பரிகாரங்கள், அவருக்கான வழிபாடுகள், அவருக்கான வேண்டுதல்கள் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையை மேன்மேலும் சுபிட்சமாகும் என்று கூறி இன்னொரு நல்ல பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதனால வந்து உங்களுடைய ஜாதகத்துல உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குது, என்ன புக்தி நடக்குது, என்ன அந்தாரம் நடக்குது அப்படின்றத வந்து நீங்க தெரிஞ்சுக்கங்க. அது பிரகாரம் அந்த கிரகத்துக்கான வழிபாடுகள் பண்ணுங்க. உங்களுக்கு அதை கண்டுபிடிக்க முடியலனாக்கா வந்து எங்களை மாதிரியான ஜோதிடர்கிட்ட கண்டக்ட் பண்ணுங்க. என்னுடைய மொபைல் நம்பருமே வந்து இப்போ இந்த பதிவில் வந்து ஸ்கோரிங்கில் வரும். ஸோ அதில் அதுக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயுமே வந்து என்னுடைய நம்பர், அட்ரஸ் எல்லாமே அதில் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய சந்தேகங்களை எங்களை கேளுங்க. இந்த Tigon சேனல் யூடியூப் சேனல்கிட்டையும் உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். அதனால் வந்து மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.